வெற்றிலை கஷாயம் நம்ம செய்யறது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. பொதுவாக வெற்றிலை அப்படின்னு சொல்றது மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நிறைய பலன்களை நமக்கு தருது. நிறைய பேர் வீடுகளில் நம்ம வெற்றிலை வச்சிருப்போம் இல்லைங்களா? ஸோ இதில் வந்து கம்மாறு வெற்றிலை அப்படின்னு சொல்றது அதிகமான கார்ப்புத்தன்மை, நல்ல ஒரு காரமாக இருக்கக்கூடியது. மருந்திற்கும் இந்த கம்மாறு வெற்றிலையை நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ வீடுகளில் வளர்க்கும் பொழுது நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் நமக்கு வரும். அதுவும் வீட்டில் வந்து லக்ஷ்மி வாசம் செய்யணும் அப்படின்னா இந்த வெற்றிலையை நம்ம வீட்டு வாசல்ல வைத்து வளர்க்கும் போது லக்ஷ்மி வாசம் நமக்கு வர ஆரம்பிக்கும். இறைவன் அருளும் பூரணமாக கிடைக்கும். அதாவது இறைவனுக்கு படைக்கும் பொழுதே பார்த்தோம்னா வெற்றிலை பாக்கு வைப்போம். ஸோ இறைவனுக்கு வந்து வெற்றிலை மாலை சாத்துவது, இது எல்லாமே நம்ம வழக்கத்துல இருக்குங்க. அதே மாதிரி தான் நம்ம உடல்ல பிரச்சனைகள் இருந்ததுன்னா வெற்றிலையை எப்படி பயன்படுத்தலாம், இந்த வெற்றிலை கஷாயம் செய்வது எப்படி? ஸோ சளி இருமல் இருக்கு, உடல் வலி இருக்கு, காய்ச்சல் வர மாதிரி எனக்கு அடிக்கடி பிரச்சனை இருக்குங்க அப்படின்லாம் சொன்னீங்கன்னா அவர்களுக்கு மிக சிறந்ததாக வெற்றிலை இருக்கு. இந்த வெற்றிலை கஷாயம் செய்வதற்கு என்னென்ன தேவைன்னா ஒரு ரெண்டு அல்லது மூன்று வெற்றிலை எடுத்துக்கோங்க. இதனோட நம்ம என்ன பண்ண போறோம்னா துளசி. ஸோ துளசி இலைகளை நம்ம எடுத்துக்கணும். ஸோ வெற்றிலை, கொஞ்சம் துளசி, ஒரு பத்து பதினைந்து இலைகள் துளசி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. ஸ்பூன் அளவுக்கு மிளகு, மிளகு வந்து ஒன்று ரெண்டாக தட்டி நம்ம எடுத்துக்கணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா, கொத்தமல்லி விதைகள் சொல்கிறோம் இல்லைங்களா, தனியா, இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ இவ்வளவு தாங்க. இன்னும் உங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட வாயு தொந்தரவு இருந்துச்சுன்னா மட்டும் ஒரு ரெண்டு பல் பூண்டு நசுக்கி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பூண்டு தேவையில்லை. நிறைய பேருக்கு வயிறு உபுசம் இருக்கும், ஒரு மாதிரி வாய் கசப்போ, உணவு சாப்பிட்டாலே எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்குங்க, லிவர் ரிலேட்டட் ஃபேட்டி லிவர் பிரச்சனை இருக்குது, கால் பிளாடர் ஸ்டோன் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த பூண்டு இதனோட சேர்த்துக்கலாம். ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளவு நன்மைகள். ஸோ செரிமான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கும் இந்த வெற்றிலை கஷாயத்தை நம்ம பயன்படுத்தலாம்.